பாரிஸின் புறநகர் பகுதியான வால் டி மார்ன் மாவட்டத்தில் பொலிசாரும் சுகாதார ஆய்வாளர்களும் இணைந்து நடத்தும் பரந்த அளவிலான சுகாதார சோதனைகள் உள்ளூர் உணவகங்கள் மற்றும் உணவுக் கடைகளில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. உணவுகளினால் ஏற்படும் வாடிக்கையாளர்களை பாதுகாப்பதும் சட்டவிரோத பொருட்கள் விற்பனையை தடுக்கவும் சட்டவிரோத வேலைகளை கண்டறிவதும் இச்சோதனையின் நோக்கமாகும். அடுத்தடுத்த சோதனைகளில் பல கடுமையான சுகாதார குறைபாடுகள் கண்டறியப்பட்டன. இதன்போது பேக்கரி ஒன்றை சோதனையிட்ட போது மொசரெல்லா சீஸ், லேபிளிடப்படாத கலவைகள், வெப்பத்தில் வெளிப்பட்ட முட்டையின் மஞ்சள் கருக்கள் போன்றவை வைத்திருந்ததாக அதிகாரிகள் அவதானித்தனர். மேலும் கரப்பான் பூச்சிகள், அழுக்கு கழிப்பறைகள், சிக்கலான மின் அமைப்புகள் என பல சீர்கேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த கடை காலவரையறையின்றி மூடப்பட்டது. மற்றொரு சோதனையில் கோழி இறைச்சி விற்பனை செய்யும் கடை உடனடியாக மூடப்பட்டது. அங்கு நிர்வாக ஆவணங்கள் கிடைக்கவில்லை. நச்சுத்தன்மை அடைந்த எண்ணெய் பயன்படுத்தப்பட்டது மற்றும் கழிப்பறைகள் சீரமைக்கப்படவில்லை. சமையலறையின் சுத்தம், பொருட்களின் லேபிளிங், எண்ணெய் பராமரிப்பு, வெப்பநிலை கண்காணிப்பு ஆகியவை தொடர்பில் தொடர்ந்தும் சோதனைகள் முன்னெடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். சோதனைகள் அனைத்தும் பொதுவான கட்டுப்பாட்டு சட்டங்களை பின்பற்றுகின்றன என்றும் ஒருவருக்கும் பாகுபாடு காட்டப்படவில்லை என்றும் நகராட்சி நிர்வாகம் கூறுகிறது.